When there is a richness in the heart, when there is a richness in the heart, when there is a beauty in the character, when there is a beauty in the character, when there is a harmony in the home, when there is a harmony in the home, there will be the order in the nation. அதாவது இந்தியாவுடைய முதுகெலும்பு உங்களை போன்ற இளைஞர்கள் கையிலும் இளைஞர் கையிலும் அதிகமாக இருக்கிறது. மரம் நடுவோம், மழை பெறுவோம், புத்தகங்களை வாங்குங்கள், உங்களுடைய புத்தியை தீட்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த theni மாவட்டத்திற்கும் இந்த அருமையான புத்தக திருவிழாவுக்கும் மனமார்ந்த நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய். Thank you, thank you, thank you.
இந்த அரங்கத்துல எவ்வளவு பேர் இருக்கீங்கன்னு தெரியாது, அத்தனை பேரும் இணைந்து ஒரு பலத்த கைத்தட்டல் TSK அவர்களுக்காக சேரா. Thank you, thank you so much. Amazing. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் சார், வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே கத்துக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இங்க வந்தோன்னு ஒரு நண்பர் கேட்டார், மகேஷ் சார் எவ்வளவு வருஷமா நான் உங்களை பாக்குறேன், அப்படியே இருக்கீங்களேன்னு, அப்படியே இருக்கீங்களே அப்படின்னா. அந்த தொழில் ரகசியத்தை theni இரண்டாவது புத்தக திருவிழாவில் இந்த முதல் நாள் விழாவில் நான் சொல்றேன். நீங்க எப்பயுமே அப்படியா மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு, அப்படியே மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, பின்பற்றுங்க. எந்த மனிதன் மனதில் பொறாமை இல்லையோ அந்த மனிதன் மனது எப்பொழுதும் மகிழ்ச்சிக்கு சொந்தமான மனது. பொறாமையே படாதீங்க. நம்ம தெருவில் இருக்கிற ஒருத்தன் நல்லா இருக்கானா முதல்ல பாராட்டுறது நாமளா தான் இருக்கணும். கரெக்டா? ஒருத்தன் வீடு கட்டிட்டானா நம்ம தெருவுல, அவன் நமக்கு பத்திரிக்கை வைக்கலையா பரவாயில்ல, நம்ம தெருவுல ஒருத்தன் நல்லா வந்திருக்கான், நாம போய் நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன அன்பு பரிசு கொடுத்து கை கொடுத்து வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு வரணும். நான்லாம் வீடு கட்டுறப்ப ஒருத்தரை கூப்பிட்டேன், உள்ள வந்தோன்னா என்ன சிமெண்ட்ல கட்டினேன்னு கேட்டான். நான் ஒரு சிமெண்ட் பேர் சொல்றேன் பேரோன்னு, உடனே சொல்றான், ஐயோ அந்த சிமெண்டா முகலிவாக்கத்துல அதான் இடிஞ்சு விழுந்ததுங்கிறான். ஏன்டா கிரகப்பிரவேச பால் காய்ச்சறதுக்கு முன்னாடியே என்ன பொங்க வச்சா எப்படுறான்? பாராட்டுங்க, அடுத்தவனை பார்த்து பொறாமப்படாதீங்க வாழ்க்கையில. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், உங்களுடன் இருப்பவர்கள் வளர்ந்தால் அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிற மனதிற்கு சொந்தக்காரர்களாக நீங்கள் இருந்தால் இறைவனும் இயற்கையும் அந்த உயரத்திற்கு உங்களையும் கொண்டு செல்லும். அவ்வளவுதான். வாழ போறது ஒரே ஒரு வாழ்க்கை பிரதர். நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, வாழ போறது ஒரே ஒரு வாழ்க்கை நினைச்சிட்டு தப்பு பண்ணலாம்னு நினைச்சுக்கிறான். தப்பு பண்றதுக்காக வாழ போறது ஒரே ஒரு வாழ்க்கை இல்ல, இறுதி மூச்சு வரை அன்போடு இருப்பதற்காக மட்டும்தான் வாழ போறது ஒரே ஒரு வாழ்க்கை. நம்ம எல்லாரும் நினைக்கிறது நண்பர்களுக்கு பயன்படுற மாதிரி நண்பனா நீங்க இருங்க, நண்பர்களுக்கு பயன்படுற மாதிரி நண்பனா நீங்க இருங்க, நட்பை பயன்படுத்துகிற நண்பராக ஒருபோதும் நீங்கள் இருந்து விடாதீர்கள். நிறைய பேர் நண்பர்களா பழகி என்ன வேணுமோ காரியத்தை சாதிச்சுட்டு காணாம போயிடுவான். தயவு செஞ்சு இந்த வேலை வேண்டாம். வாழப்படுறது ஒரே ஒரு வாழ்க்கை. சந்தோஷமா இருங்க, அடுத்தவங்களை சந்தோஷமா இருக்க விடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் சொன்ன மாதிரி தினமும் 10 பக்கங்களையாவது படிக்க கற்றுக்கொள்ளுங்கள். படிக்க படிக்க தான் நம்ம உலகமே மாறும். இன்னைக்கு கடைக்கோடியில் இருக்கிற ஒரு கிராமத்தில் பிறந்த கல்வி அறிவே இல்லாத, தாய் தந்தை இல்லாத ஒரு பாட்டி வளர்க்கிற ஒரு பையன் ஒரு IASO IPSO IFSO இல்ல சாஃப்ட்வேர் டெக்னாலஜியோ போய் உட்கார்றான் அப்படின்னா கல்வி மட்டும்தான் நம் தலைமுறையினுடைய தலையெழுத்தை மாற்றுகிற மாபெரும் ஆயுதம். வேற எதுக்குமே அந்த சக்தி கிடையாது. உலகத்தினுடைய சக்தி வாய்ந்த ஆயுதம் கல்வினார் நெல்சன் மண்டேலா. ஒரே ஒரு கல்வியினுடைய வெளிச்சத்தை ஏற்றுங்கள், மொத்த இருளையும் அது விழுங்கிக் கொள்ளும்னாரு. நல்லா படிக்க வைங்க உங்க குழந்தைகளை, நல்லா படிக்க வைங்க, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம படிக்க வைங்க, அவங்களுக்கு பிடிச்சதை படிக்க வைங்க. முக்கியமா இங்க இருக்கிற பெற்றோர்களுக்கு சொல்றேன், உங்க குழந்தைங்களுக்கு படிக்க எவ்வளவு நேரம் ஒதுக்குறீங்களோ விளையாடுவதற்கு அவ்வளவு நேரம் ஒதுக்க சொல்லுங்கள். எந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கிறதோ அந்த குழந்தை இனிமேல் காலத்துல வாழ்றதுக்கு தகுதியான குழந்தையா இருக்கும். உடல்நலம் முக்கியம். விவேகானந்தர்கிட்ட போய் கேட்டாங்க, கடவுளை தரிசிக்க என்ன வழின்னு. விவேகானந்தர் கேட்டாரு, ஃபுட்பால் விளையாட தெரியுமான்னாரு. ஃபுட்பால் விளையாடுறதுக்கும் கடவுளை தரிசிக்கிறதுக்கும் என்னையா சம்பந்தம்னாரு. விவேகானந்தர் சொன்னாரு, தம்பி நீ நல்லா விளையாடணும், நல்லா விளையாண்டாதான் உன் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், உன் உடம்பு ஆரோக்கியமா இருந்தாதான் எண்ணங்கள் தெளிவா இருக்கும், எண்ணங்கள் தெளிவா இருந்தாதான் சிந்தனைகள் தெளிவா இருக்கும், சிந்தனைகள் தெளிவா இருந்தாதான் இறைவன் நீனே உணர முடியும், அப்பதான்டா இறைவனை தரிசிக்க முடியும். விளையாடுறான்னு விளையாடுவீங்க, ஓடி விளையாடு பாப்பான்னு பாரதி சும்மா போற போக்கில் எழுதிட்டு போல. விளையாட்டு முக்கியம் பாக்குற டாக்டர்ஸ் எல்லாம் குழந்தைங்களை விளையாடுவீங்கன்னு சும்மா சொல்லல. அவ்வளவு பெரிய பார்க்கு கூட்டிட்டு போய் உட்காரு, நேரா பார்க்கு கூட்டிட்டு போய் விளையாட வைக்கிறேன்னு கூட்டிட்டு போய் உட்காருங்கிறீங்க குழந்தைய. பார்க்குக்கு உட்காரவா போயிருக்கு, பீச்சுக்கு உட்காரவா போயிருக்கு, அது விளையாட்டம். அதனுடைய கால்கள் ஒண்ணு சொல்லவா குழந்தைகளை பத்தி, இறைவன் வரைந்த ஓவியத்தில் பிழையில்லாத ஒரே ஓவியம் குழந்தைகள் மட்டும்தான். கைகால் முளைத்த பட்டாம்பூச்சிகள் பறக்க விடுங்க, அவனுக்கு புத்தகங்களை அறிமுகப்படுத்துங்க. புத்தகங்களை ஆபிரகாம் லிங்கன் வந்து தன்னுடைய மகனோட ஆசிரியர் கடிதம் எழுதினப்ப அதான் சொன்னாரு, புத்தகம் என்கிற அற்புத வாசலை அவனுக்கு திறந்து காண்பியுங்கள்னார். உழைத்து சம்பாதிக்கிற $1 தான் உயர்ந்தது என்பதை என் குழந்தைக்கு கற்றுக் கொடுங்கள்னார். எவ்வளவு அற்புதமான வார்த்தை பாருங்க. உழைச்சு சம்பாதிக்க சொல்லுங்க, நிறைய படிக்க சொல்லுங்க, சக மனுஷனை நேசிக்க சொல்லுங்க. உன்கிட்ட என்ன இருக்கோ அடுத்தவன்ட்ட இல்லைன்னா அதுக்கு நீ ஒரு காரணம் உனக்கு புரிய வைங்க. புரியுதா நான் சொல்றது? ஓஷோ சொல்லுவாரு, இந்த உலகத்துல எங்கோ தற்கொலை நடக்குதுன்னா, வன்முறை நடக்குதுன்னா அதற்கு அவர்கள் மட்டும் காரணம் அல்ல, தனி மனிதன் மனதில் இருக்கிற வன்மம் ஒரு மனிதன் மூலமாக வெளிப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லுவார். நம்ம எல்லாருமே தான் அதற்கு காரணம். முடிந்த வரை அன்பை விதையுங்கள். அன்பு போல் ஒரு மருந்து இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது.
வேற எதுவுமே கிடையாது. நம்ம ஏதோ வீடியோல பாக்குறப்ப யாரோ ஒருத்தர் யாருக்கோ சாப்பாடை வாங்கி கொடுத்தா அப்படியே கண்ணீர் சிந்துறான். ஆனா தான் வாங்கி தரணும்னு நினைக்கவே மாட்டேங்கிறான். உதவி பண்றதுங்கிறது காசு தர்றது, பொருள் தர்றது, சாப்பாடு தர்றது மட்டும் இல்ல. திருமூலர் திருமந்திரம் சொன்ன மாதிரி யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. உன்னால எதுவுமே செய்ய முடியலையா, அடுத்தவனை பார்த்து சந்தோஷமா பேசுடா, அன்பா பேசுடான்னாரு. அந்த அன்பை, சந்தோஷத்தை உலகம் முழுக்க இருக்கிற மனிதர்கள்ட்ட பகிர்ந்துருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உலகத்துல வேற ஒண்ணுமே இல்ல. நான் இப்ப ரீசெண்டா பேசுறப்ப கூட சொன்னேன், அண்மையில சைதை துரைசாமி அவர்களுடைய மகன் வெற்றி துரைசாமி அவர்கள் இறந்து போயிட்டாரு. அவர் ஈமச்சடங்கு காரியெல்லாம் முடிச்சுட்டு வந்து பத்திரிகையாளர்கிட்ட பேட்டி கொடுக்குறப்ப சொல்றாரு, ஒரு மகன் போனால் பரவாயில்லை, என் அறக்கட்டளையில் படித்த 1000 மகன்கள் மகள்கள் இந்தியா முழுவதும் இருக்கிறார்கள். எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களையும் IAS பதவியிலும் IPS பதவியிலும் அமர வைக்கிற மிகப்பெரிய பணியை என் மகன் சார்பாக இன்று முதல் அதி தீவிரமாக எடுத்து செய்ய போகிறேன்கிறார். இவ்வளவுதான் சார் வாழ்க்கை. நீங்கள் எதை இழந்தீர்கள் என்பதில் உங்கள் வாழ்க்கை கணக்கிடப்படுவதில்லை. இந்த வாசகத்தை மனசோட ஆழத்துல போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் எதை இழந்தீர்கள் என்பதில் உங்களுடைய வாழ்க்கை கணக்கிடப்படுவதில்லை. எவ்வளவு நாள் அன்போடு வாழ்ந்தீர்கள் என்பதை பொறுத்து மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை கணக்கிடப்படுகிறது. தேவையில்லாம அனாவசியமா ஒருவருடைய வாழ்க்கையை பற்றி தெரியாம அவருடைய வாழ்க்கையை குறை சொல்லாதீர்கள். மற்றவர்களை குறை சொல்லுகிறது எப்ப வரும்னா, அவங்க வாழ்க்கையை நாம வாழ்ந்து பார்த்தா மட்டும்தான் அதோட கஷ்டம் தெரியும். கரெக்டு தானே? இவனுக்கு என்னையா எல்லாம் கூத்தாடிங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க, கிடையாது. எங்களுக்கும் குடும்பம் இருக்கிறது, எங்களுக்கும் கனவுகள் இருக்கிறது, நாங்களும் படித்திருக்கிறோம், நாங்களும் சமுதாயம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றுதான் எங்கள் தனிப்பட்ட நேரத்தை ஒதுக்கி ஓடி ஓடி உழைத்துக் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரிதான் இருக்கிற ஒவ்வொருத்தரும். யாருடைய வாழ்வையும் யாரும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். இறைவன் படைத்த இந்த நாக்கு சுவையான உணவுகளை உள்ளே தள்ளுவதற்கு மட்டுமல்ல, இனிமையான வார்த்தைகளை வெளியே தள்ளுவதற்கும் தான். நல்லா பேசுங்க, சந்தோஷமா பேசுங்க. உங்களை பார்க்கிறப்பெல்லாம் அவங்களுக்கு ஒரு எனர்ஜி வரட்டும். இவர்கிட்ட பேசினாலே சந்தோஷமா இருக்கும்னு தோணட்டும். இவர்கிட்ட பேசினாலே பாசிட்டிவா பேசுவாருன்னு தோணட்டும். இவர்கிட்ட பேசினாலே நம்ம கஷ்டம் மறந்துடும் தோணட்டும். வார்த்தைகள் புனிதமானவை. மகாகவி பாரதி சொன்னாரு, மந்திரம் போல் வேண்டுமடா சொல்லின்பம். ஒரு சொல் எப்படி இருக்கணும்? மந்திரம் மாதிரி இருக்கணும். மசூதியிலிருந்து வருகிற தொழுகையினுடைய ஒளி போல, தேவாலயத்தில் படிக்கிற பைபிளினுடைய வாசகம் போல, திருமூலர் திருமந்திரம் போல நீங்கள் பயன்படுத்துகிற சொற்கள் வலிமையானது. நீங்கள் பயன்படுத்துகிற சொற்களில் அன்பை தடவி தடவி வெளியில் அனுப்புங்கள். இந்த பிரபஞ்சம் உங்களை கட்டி அணைத்து தழுவ காத்திருக்கிறது. நிரந்தர பகை யாரிடமும் கொள்ளாதீர்கள். எல்லா மேடையிலும் நான் சொல்ற விஷயம், நிரந்தர பகை யார்ட்டையுமே வேண்டாம். வீட்டுல வச்சிருக்கிற குப்பை தொட்டியில 3 நாளைக்கு மேல நான் அந்த குப்பை இருந்துச்சுன்னா வீடே நாறுது. மனசுக்குள்ள 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பகையை தேக்கி வச்சிருக்கோம். உடம்பு நாராது, வாழ்க்கை வீணா போகாது. வேண்டாம், தூக்கி போடுங்க. மகாகவி பாரதி சொன்னதுதான், இன்று புதிதாய் பிறந்தோம், புதிய எண்ணங்கள், புதிய மனிதர்கள், எல்லோரும் இந்த உலகத்தில் ஏதோ ஒரு சூழலில் தவறு தெரியாமல் செய்து விடுபவர்கள், தெரிந்து செய்து விடுபவர்கள். மன்னிக்கிறவர்கள் தான் மனுஷங்களே. மன்னிச்சிருங்க. இந்த வாழ்க்கை ரொம்ப சின்னது. நேற்று இருந்தவர்கள் இன்னைக்கு இல்ல. காதிருந்த ஊசி கூட வாராதுகான் கடை வழிக்கே. செத்த பிணத்தை பார்த்து சாக போகும் பிணங்கள் அழுகின்றன. பட்டினத்தார் சொன்ன வார்த்தை, எதுவுமே நிலை இல்ல. எது நிலை? அன்பு மட்டும்தான் நிலையானது. இந்த தெருவில் ஒருத்தர் இருந்தார்ரா, எல்லாட்டையும் அன்பா இருப்பாரா. அந்த மனுஷன் இறந்து போறப்ப 96 வயசுடா. 96 வயசு வரைக்கும் ஒரு மனுஷனை கூட அந்த ஆள் கடிஞ்சு பேசுனது கிடையாது. அவரால் முடிஞ்சதை செஞ்சுட்டு போயிருக்காருன்னு அந்த தெருவில் இருக்கிற 4 பேர் பேசுனா, என்னை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த சாதனையாளர் அந்த பெரியவர் மட்டும்தான். வேற யாருமே கிடையாது, வேற யாருமே கிடையாது. முடிந்தவரை அன்பை விதையுங்கள். பார்க்கிற அத்தனை பேரிடமும் புன்னகையை பரிசாக தாருங்கள். எதிரியை எதிர்பட்டாலும், எதிரியே கூட எதிர்பட்டாலும் முகம் மலர்ந்து அவனை கட்டிப்பிடித்து தழுவி, நண்பா நலமாக இருக்கிறாயா என்று கேளுங்கள். அவன் ஈகோ சுக்கு நூறா உடைஞ்சு போகும், சுக்கு நூறா உடைஞ்சு போகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சக மனிதன் மீது நீ காண்பிக்கிற நேசம்தான் பெரியது என்று சொன்னார்கள். அடுத்த மனுஷனை மதிக்கிறதாண்டா பெருசுன்னார். எல்லாரையும் மதிங்க, அடுத்தவன் திறமையை மதிங்க, அடுத்தவன் தொழிலை மதிங்க, அடுத்தவன் வருமானத்தை மதிங்க, அடுத்தவன் செய்கிற பணியை மதிங்க, அடுத்தவன் குடும்பத்தை மதிங்க, அடுத்த மனுஷனுடைய மனசை மதிங்க. உன்னை போல் அவனுக்கும் மனது உண்டு என்று நினைத்தால் அடுத்த மனதை காயப்படுத்த நாம் முயற்சி செய்யவே மாட்டோம். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் இனி வருகிற தலைமுறை. சூப்பரா கேட்டீங்க எல்லாரும். ஏன்னா ஒரு அண்ணன் சொன்னார் இறங்கி போறப்ப, சார் நீங்க பேசவே இல்லையே சார் அப்படின்னாரு. அதுக்காக தான், ஏன்னா நம்ம மக்கள் இருந்தாங்க, நடு நடுவில் நான் காமெடி பண்ணிட்டு.